ஆமாடி, பெரியவங்க பேச்சை கேட்டு தாண்டி ஆகணும். உன் இஷ்டத்துக்குலாம் பண்ணக்கூடாது. அவங்க பேச்சை நீ கேட்டு தான் ஆகணும். இதுல என்ன தப்பு இருக்கு கேட்கறதுல? அப்புறம் என்ன என்னங்கிறேன்? என்னம்மா நீ லாஸ்ட்ல அவங்க பேச்சு கேட்கணுன்ற? நீ தான் சொல்வ முன்னாடியெல்லாம் படிச்சுட்டு சும்மா இருக்கக்கூடாதுமா அந்த காலத்துல. இந்த காலத்தில் புருஷனும் பொண்டாட்டியும் வேலை பார்த்தா தான் நல்லா குடும்பத்தை ஓட்ட முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும். நான் பாரு ஒரு வேலைக்கு போகாமல் வீட்டிலே கிடக்கேன், உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு பார்த்தியா, அப்படி இப்படின்னு சொல்கிறது அவ்வளவு நீ தான். இப்போ என்னடானா நீ ஏண்டி அவங்க பேச்சை கேட்கலங்கிற? அப்போ நானும் நீ சொன்ன சொன்ன மாதிரியே வீட்டில் கிடக்கணுமா, இவங்க மட்டும் கஷ்டப்படணுமா? ஏம்மா படிச்சிருக்கேன், ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? என் கையில் ஒரு நாலு பத்து பா பைசா சம்பாதிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? நீயே சொல்லுவ, இப்போ நீயே மாற்றி சொல்கிறல்ல. ம் சொல்லுமா, நீயே மாற்றி சொல்கிறல்ல. சோனி சொன்னதான், இல்லைன்னு சொல்லலை, உண்மைதான். ஒரு வீட்டில் ரெண்டு பேரும் சம்பாரிச்சாதான் குடும்பத்தை இந்த காலத்தில் ஓட்ட முடியுது, பிள்ளை குட்டிகளை படிக்க வைக்க முடியுது, குடும்பத்துக்கு அத்தியாவசிய பொருள் வாங்க ஏதோ நம்மளால் என்ன முடியுமோ நமக்கு ஆசைப்பட்டதை வாங்க. இப்போ நானாக இருந்தாலும் உங்கள் அப்பா சம்பாரிச்சு கொண்டு வந்து என்கிட்ட காசு கொடுத்தா தான், கொடுக்கலன்னா எனக்கு பிடிச்சதை எனக்கு தேவையானதை என்னால் வாங்கிக்கவே முடிய மாட்டேங்குது. ஐயோ எதுக்கு எடுத்தாலும் இந்த மனுஷன்ட்ட கேட்குற மாதிரி இருக்கே, பாவம் அவர் என்ன பண்ணுவார், எவ்வளோதான் அவர் சமாளிப்பார், நாம எதுக்கு அதை வாங்கிக்கிட்டு என்னத்துக்கு வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையுமே ஆசைப்படுறதும் இல்லை வாங்குறதும் இல்லை. உண்மைதான் சொன்னேன்னு தான் நீயே ஒத்துக்கிறியம்மா. அப்புறம் சொன்னேன்னு சொல்லிட்டு இப்போ இல்லைன்னா? ஆ இங்கே பாரு, எனக்கு தெரியாது, நீயே சொல்கிறல்ல நான் எதுக்கு எடுத்தாலும் அப்பாட்ட கேட்க முடியல, எனக்கு தேவையானது வாங்குறதுக்கு கூட அப்பாட்ட கேட்க வேண்டியதாக இருக்குது, அப்பா அவர் எவ்வளோதான் சமாளிப்பார், என்னால் ஒன்றும் பண்ண முடியலடி அப்படின்னு நீயே சொல்கிறல்ல. இதுவே நீ ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போன அப்படின்னா, நீ சாத நாளுக்காக சம்பாதிச்ச அப்படின்னா உனக்கு தேவையானதை உனக்கு பிடிச்சதை ஏதோ பிள்ளைக்கு என்ன வேணுமோ நமக்கு என்ன வேணும் அப்பாவுக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து நீ வாங்குவ. ஆனால் அப்பா ஒரு ஆள் வேலைக்கு போகிறதுனால எதுவுமே வாங்க முடியல நீயே உன் வாயில சொல்கிறல்ல. அப்போ அதே மாதிரி நானும் ஃபீல் பண்ணுவேன் இல்லைம்மா. எதுக்கு எடுத்தாலும் நம்ம அருண்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கோமே, எவ்வளோதான் அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்குது, அவரும் பாவம் இல்லையா, நாம ஏன் அவரை போட்டு கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு எனக்கும் தோணி நான் நிறைய இது கேட்குறதே இல்லை, மேக்ஸிமம் எதுவுமே கேட்கறது இல்லை. அவராக தான் அவருக்கு தோன்றதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, அவ்வளோதான். சரியா? அப்போது நான் ஒரு ஜாப்க்கு போயிட்டேன் அப்படின்னா எனக்கு தேவையானது வாங்குவேன்ல, அதுக்கு நீ சப்போர்ட் பண்ணாமல் நீ ஏண்டி அவங்க பேச்சை கேட்கலன்ற? சொல்லுமா. சொன்னேன்தாம்மா, அதுக்கு வீட்டில் எல்லாரும் சம்மதம் தெரிவிக்கணும். ஆ அவருக்கு பிடிக்கலங்கும்போது, அவங்க உங்கள் மாமனாருக்கு பிடிக்கலங்கும்போது நீ எதுக்கு போகணும்? அவருக்கு தான் பிடிக்கலங்கிறாரே, அப்புறம் எதுக்கு நீ வேலைக்கு போயிட்டு? அதுக்கு தான் சொல்கிறேன், எல்லாரோட சம்மதத்தோட எல்லாரோட மனசு விருப்பத்தோட போகணும். அப்படி இல்லையா பேசாமல் இருக்கணும் வீட்டில். அதை புரிஞ்சுக்கோ, அதை தான் அம்மா சொல்ல வரேன். சரியா? அவங்க போமா போமா பிள்ளைய நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு மனசார சொல்லணும். அவங்க தான் மனசார சொல்லலையேடி, அப்புறம் ஏண்டி நீ ஆசைப்படுற வேலைக்கு போகணுன்னு? ஆ ஏன் ஆசைப்படுற?
செல்விக்கா, எனக்கு ஒன்று புரியல. இப்போ என்னங்கிறீங்க? ஏன்டி இங்கே வந்தேன்னு கேட்குறீங்களா அவளை? ஏன் இங்கே வந்த, நீ அங்கே இரு, என்னால் குழந்தைய பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறீங்களா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. சரி ஓகே விடுங்க, உங்களால் குழந்தைய பார்த்துக்க முடியலாட்டி பரவாயில்ல விடுங்க. சோனி நீ கிளம்பு, நம்ம போகலாம்.
அருண் தம்பி, கோச்சுக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லைப்பா. இப்போ நான் குழந்தைய பார்த்துக்க முடியாதுன்னு யார் சொன்னது? நான் சொன்னனா? சொல்லுங்க, நான் சொன்னனா? இல்லையே. நான் குழந்தைய பார்த்துக்க முடியாதுன்னா நான் சொல்லவே இல்லை. என் பேரனை நான் பார்த்துக்க முடியாமல் இருப்பேனா என்ன? அதெல்லாம் அவன் சமத்தா என்கிட்ட இருப்பான், நானும் அவனை அழகு போல பார்த்துப்பேன். இல்லைன்னு நான் சொல்லலை தம்பி, அதுக்கு நான் பேச வரல. நான் சொல்கிறது என்னன்னா, ஏண்டி அவங்க விருப்பம் இல்லாமல் நீ இப்படி கோச்சுக்கிட்டு வீட்டை வர்ற, வீட்டை விட்டு வர்ற, இதுக்காக அவங்க விருப்பத்தை வர வைக்கணும், அவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும், அவங்க விருப்பப்பட்டு போமா நாங்கள் பிள்ளை பார்த்துக்கிறோன்னு சொல்லணும். இப்போ நீ அங்கேருந்து கோவப்பட்டு சண்டை போட்டு இங்கே வந்துட்ட, அவங்க கூட எப்படி சேர்றது? உங்கள் மாமனார் அமைதியாக இருப்பார், ஆனால் உங்கள் அத்தை அழுதுகிட்டே இருக்கும். புரியுமா உனக்கு? புரியுதுல்ல? பிள்ளையை விட்டுட்டு அது எப்படி இருக்கும்? உன்னை விட அதிக பிள்ளையை பார்த்துக்கிறது அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ அது குழந்தைய எவ்வளோ கவலைப்படும், விட்டுட்டு இருக்கோமேன்னு எவ்வளோ கவலைப்படும் நினச்சி பாருடி. அதுக்கு தான் சொல்ல வரேன்.
அவங்க பார்த்துக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் ஏக்க வரப்போகிறோம்? எனக்கு தெரிஞ்சு அவளுக்குன்னு ஒரு ப்ரைவேசி இருக்குது. அவள் வேலைக்கு போனால் தான் அவளோட இது, அவளுக்கு என்ன ஆசைப்படுறாள் மேக்ஸிமம் என்கிட்ட கேட்க முடியாதுன்னு சொல்கிறாள்ல. அப்போ எல்லாமே என்கிட்ட கேட்க முடியாதுல்ல. அவள் அவளுக்கு விருப்பப்பட்டது அவகிட்ட காசு இருந்தால் அவள் வாங்கிப்பாள்ல. நான் நான் பண்ணுவேன் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நான் ஓரளவு தான் பண்ண முடியும். நான் ஃபேமிலியை பார்க்கணும், குழந்தை இருக்கான், நான் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அவள் வேலைக்கு போனால் அவளோட தேவைகளை அவள் பார்த்துப்பா. அதுதான் எனக்கு நான் நினைக்கிறேன். அவள் தனியாக ஃப்ரீடமாக இருக்கணும், அப்படி அவளுக்குன்னு ஒரு இது இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கல்ல. நான் உங்களை நம்பி வந்தேன்க்கா, குழந்தைங்க விட்டுட்டு போகலான்ட்டு. ஆனால் நீங்களும் இப்படி சொல்லிட்டீங்கல்ல.
என்னப்பா நீனு, நான் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லலப்பா, அவங்கள மீறி ஏன்ப்பா வரீங்கன்னு தான் சொல்கிறேன். அவங்களுக்கு பிடிக்கலங்கும் போது என்னத்துக்கு வேலைக்கு போகணுன்னு தான் நான் சொல்கிறேன். புரியலையா?
சோனி, இவங்க பார்த்துக்க மாட்டாங்க போலடி. நீ வா, என்னத்துக்கு வேலைக்கு போன, வீட்டில் கொஞ்ச நாளைக்கு இரு. ஆ தம்பி ஸ்கூல் போட்டோம், அப்புறம் பார்த்துக்குருவோம்.
எங்கள் அம்மா அப்படி சொல்லுன்னு நினைக்கல அருணே.
அதான் சொல்லியாச்சு.
ஏ செல்வி,
என்னங்க நான் சொல்கிறது சரிதானங்க? நான் சொல்கிறதுல எதுவும் தப்பு இருக்கா சொல்லுங்க? நான் சொல்கிறதுல எதுவும் தப்பு இருக்கா? சொல்கிறது கரெக்டு தானே?
அப்படியே அரைஞ்சேன்னு வையி, கண்ணை ரெண்டு கொப்பளிச்சு போயிடும், ஞாபகம் வச்சுக்க. பிள்ளைய அங்கேருந்து பிள்ளைய தூக்கிட்டு வருதுக உன்னை நம்பி. அந்த பிள்ளை வேலைக்கு போகணும் படிக்கணுங்குது. சரிம்மா நான் பிள்ளைய பார்த்துக்கிறேம்மா, அங்கே அவங்க உங்களை உங்களை உன்னை பார்த்துக்கிறலையா உன் பிள்ளையா கொண்டம்மா நான் பார்த்துக்கிறேன், அம்மா இருக்கும்போது நீ ஏம்மா கவலைப்படுற அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அந்த பிள்ளையும் மருமோனையும் ஏன் வந்திய, எதுக்கு வந்திய? அவங்க பேச்சை கேட்கணும், அவங்க பேச்சை கேட்கணும்னா அப்புறம் அந்த பிள்ளை படித்ததுக்கு என்ன அர்த்தம்? அந்த பிள்ளை வேலைக்கு போகணும்னு நினைக்காதா? சொல்லுடி செல்வி, வேலைக்கு போகணும்னு நினைக்காதா? அது வேலைக்கு போகணும்னு நினைக்கும்ல. இவ்வளோ வயசுலேயும் நீ சும்மா இருக்கமே நினைக்கிறியே, அந்த வயசுல அந்த பிள்ளை வேலைக்கு போகணும்னு நினைக்குமா நினைக்காதா? பெருசாக பேசுகிறா. இங்கே பாரு சோனி, உங்கள் அம்மா பேச்செல்லாம் நீ கேட்டுட்டு இருக்காதம்மா. நீ இரு இங்கேயே. அருண் தம்பி எங்கப்பா மாப்பிள்ள போறியா? நீங்கள் இருங்க மாப்பிள்ள, அதெல்லாம் உங்கள் அத்தை அக்கா கறி பிள்ளைய பார்த்துக்கிருவா.
இப்போ நான் பார்த்துக்க மாட்டேன்னு யார்கிட்டயுமே சொல்லலையேங்க. நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்கிறேன். நீங்களும் புரியாமல் பேசுகிறீங்க. நான் பார்த்துக்க மாட்டேன்னு யார்ட்டையாவது நான் சொன்னேன்னா? இல்லவே இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்கிறேன். ஆனால் அவங்கள்ட்ட அவங்களுக்கு முழு பிடிக்கலங்கும் போது நீ ஏண்டி வந்தேன்னு தான் நான் கேட்குறேன் அவளை. மா அப்படியே நடிக்காதம்மா, மாற்றி மாற்றி பேசாத சரியா? பா குழந்தைய கொடுங்க, நாங்கள் கிளம்புறோம். எங்கடி போகிற? இப்போ எப்படி வேலைக்கு போவ? பரவாயில்ல, உன்னை நம்பி வந்தேன் பாரு. என்ன நானே என்ன சொல்கிறதுன்னு தெரில. குழந்தைய கொண்டு போய் நான் பார்த்துக்கிறேன். அவன் எப்போ ஸ்கூல் போகிறானோ அப்போ நான் வேலைக்கு போய்க்கிறேன். இந்த கோவத்துக்கு மட்டும் குறைச்சே இல்லை ஆத்தா, நான் பார்த்துக்கிறேன். தம்பி நீங்கள் விட்டுட்டு போங்கப்பா, அவன் இங்கேயே இருக்கட்டும்.
அக்கா உங்களுக்கு சம்மதம் இல்லைன்னு நினைக்கிறக்கா, பரவாயில்ல விடுங்க, நாங்கள் போ.
சம்மதம் இல்லையா? ஏய் செல்வி,
நான் எப்போங்க சொன்னேன் சம்மதம் இல்லைன்னு? அவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காவ. அதை கேட்டதுனால உடனே எனக்கு சம்மதம் இல்லைங்கிறாங்க. நான் கேட்கக்கூடாதா? அதை கேட்டதுனால இப்போ எனக்கு சம்மதம் இல்லையா?
நீ எதுக்கு அதை இதையும் சொல்கிற? அப்புறம் உன் மகளே கோவப்படையில மருமையும் கோவப்பட பண்ணிட்டாரா என்ன? நீ சொன்னதுனால தானே அவரும் இப்போ கோவப்பட்டுட்டு இருக்காரு. நீ எதுக்கு சொல்ல போற? உன்கிட்ட என்ன சொல்றாங்க? பிள்ளைய பார்த்துக்கங்கிறாங்க. பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்துக்க வேண்டியதானே நீ? அதை விட்டுட்டு
ஐயோ நான் பார்த்துக்கிறேன், கொண்டாங்க குழந்தைய. தம்பி நீங்கள் போங்கப்பா, நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன்.
இல்லக்கா வேண்டாம். சோனி நீ வா, நம்ம போவோம்.
என்ன நீங்க இதை சொன்னதுக்காக இப்படி கோச்சுக்கிட்டு போனா என்ன அர்த்தம்? நான் தான் பார்த்துக்கிறேங்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு இப்படி கோச்சுக்கிட்டு போறியா? ஆனா ஒண்ணுமா, எங்க அத்தை கூட நான் பார்த்துக்கிறேம்மா, நீ வேலைக்கு போ படிக்க போங்கிறாங்க. ஆனா நீ இருக்கியே, அங்க மாமனார் வில்லனா இருக்காரு, எங்க நீ வில்லியா இருக்க. சே, எங்க போனாலும் எனக்கு இப்படியா? அடியே என்னடி நீ பேசுற? உன்னை நான் போன்னு தாண்டி சொல்றேன், உன்னை போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை. உனக்கு புரியுதா புரியலையாடி? உன்னை நான் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு தான் நான் சொல்கிறேன். ஆனால் அவங்களோட சம்மதத்தோட போங்கிறேன். அவங்க தான் சம்மதிக்க மாட்றாங்க, அப்புறம் சம்மதத்தோட எப்படி போவ? சரி சரி, சம்மதி காட்டிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நீ இங்கேருந்தே போ. என்னங்க சரியா?
இல்லை வேண்டாம், அவங்க இரு மனசா சொல்கிறாங்கம்மா, நீ வா, நம்ம வீட்டுக்கே போயிடலாம்.
என்னப்பா நீங்க இரு மனசா சொல்றேன்னா அவ தான் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கா அப்படின்னா நீங்களுமா சொல்லுங்க, நீங்களுமான்னு கேட்டேன். அதுதான் புரிஞ்சுக்காம திட்டுது என்னைய, நீங்களும் இப்படி பேசுறீங்க.
இப்போ ஒருத்தர் சம்மதிச்சு ஒருத்தர் சம்மதிக்கல அப்படின்னா வீட்டில் பிரச்சனை மே மேலும் வந்துட்டே இருக்கும், கலகம் தான் இருக்கும். இப்போ அவங்க வயித்தெரிச்சல் என்ன பண்ணுவாங்க, நம்ம பேச்சை கேட்குதா பாரு, இதெல்லாம் எங்கே படிக்க போகுது, இதெல்லாம் எங்கே பாஸ் ஆக போகுது, இதெல்லாம் எங்கே வேலைக்கு போகுதுன்னு சாபம் விட்டுட்டு இருப்பாங்க. அப்படி சாபம் விட்டுட்டு இருக்கையில் நம்ம படிச்சும் பிரயோஜனம் இல்லை, வேலைக்கு போயும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் அப்படி உள்ள இடத்துல நல்லா இப்போ தான் நமக்கு வெறி வரும். அதுக்கு தான் சொல்ல வரேன், எதுக்கு திட்டுறா திட்டு வாங்கிட்டுன்னு.
சோனி நீ வா, செல்விக்கா கொடுங்க குழந்தைய, நாங்கள் பார்த்துக்குறோம்.
மா கொண்டா. ஏன்டி இப்படி வெடுக்குன்னு புடுங்குற? கிளம்புறோம் நாங்க, வெடுக்குன்னு புடுங்குறேன்னா.
சோனி என்னம்மா நீ? மாப்பிள்ள நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்களா? உங்கள் அத்தைக்காரிக்கு இருக்க மாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கான்னா நீங்களும் ஏன் மாப்பிள்ள நான் சொல்கிறத கேளுங்க.
இல்லை மாமா சரிதான், நாங்கள் கிளம்புறோம் மாமா. எங்கள் அப்பா எப்போ ஒத்துக்கிறாரோ அப்போவே நான் அவளை அமுச்சு விட்றேன். தம்பி கொஞ்சம் பெருசாயிட்டான் அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவான், அவளும் வேலைக்கு போக சரியாக இருக்கும். நான் அப்படியே பார்த்துக்கிறேன்.
ஏய் செல்வி.
சோனி நீ வா.
அப்பா வரேங்கப்பா, போயிட்டு வரேங்கப்பா.
ஆ என்னம்மா நீ?
இல்லப்பா வரேன்.
ஏய் செல்வி, உன்னால பாரி போறீங்குது போதுங்க.
ஐயோ என்ன எதுக்கு படிக்கிறியா? நானும் அவங்கள போங்க போங்க போங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு எடுத்து சொல்றது தப்பா? அவங்கள்ட்ட இப்படி இருங்க இப்படி இருங்கன்னு சொல்றது ஒரு தப்பா? இந்தாடி
மாமா எங்களால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட வேணாம். எதுக்காக நீங்கள் அக்காவை அடிக்கிறீங்க? நாங்கள் வந்தோம் கிளம்புறோம்.
மாப்பிள்ள இருங்க, இல்லைன்னா எனக்கு இவளுக்கு சண்டை வந்துட்டே இருக்கும். ஒன்னால தாண்டி அவங்க போனாங்க, ஒன்னால தாண்டி அவங்க போனாங்கன்னு நான் சண்டை போட்டுட்டே தான் இருப்பேன். தயவு செஞ்சு இருங்க மாப்பிள்ள.
என்ன மாமா நீங்கள் நாங்கள் கிளம்புறதுக்கும் நீங்கள் சண்டை போடுறதுக்கும் என்ன அர்த்தம்? நானாக தான் கிளம்புறேன். அவங்க சொன்னதுக்காகலாம் நான் கிளம்பலங்க மாமா, நானாக தான் கிளம்புறேன்.
இல்லை மாப்பிள்ள கிளம்பாதீங்க சொல்லிட்டேன். குழந்தையையும் பிள்ளையும் விட்டுட்டு போங்க. நீங்கள் போங்க, பிள்ளைய அவள் பார்த்துக்கிருவா. சோனி இங்கேருந்து போகட்டும். நீங்கள் கிளம்புங்க மாப்பிள்ள.
ஷோ கடவுளே, சோனி என்ன சொல்ற?
சோனி இருடி, உங்க அப்பா என்னை அடிச்சே கொன்றுவார் போல. நீயும் இவர் பேச்சை கேட்டுட்டு போகாதடி, நில்லுடி. உங்க அப்பா அடிக்கிறத பத்தியா? உங்க அப்பாக்கு எனக்கு சண்டை தான் வரும் நீ போயிட்ட அப்படின்னா. இருடி ஒழுங்கா. சரிங்கப்பா. இவங்க ரெண்டே சண்டை போடுறத பார்த்தா என்ன பண்ணுறது? அங்கே வந்தோன்னா திருப்பி ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுட்டே தான் கிடப்பாங்க. நான் எதுக்கு என்னத்த வந்தேன், நான் இங்கே இருக்கேன். நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புறீங்களா அப்படியே?
ஆ சரி சோனி, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ என்ன. ஆ நீ கொஞ்சம் டீட்டெயிலாக விசாரிச்சுக்கோ. இன்னைக்கு ஒன்றும் போக வேணாம் கிளாஸு, ஒரு நாளைக்கு நாளான்னைக்கு கிளம்பிக்கிடலாம் சரியா?
நானும் அதான் யோசித்தேன். சரி சூட்கேஸ் கொண்டாங்க, நீங்கள் அப்படியே ஆஃபீஸ் கிளம்புறீங்களா?
ம் சரி சோனி, பாய். வரேங்க மாமா, வரேங்க்கா.
சரி மாப்பிள்ள போயிட்டு வாங்க.
மா என்ன சூட்கேஸ் எடுத்துகிட்டு வரோம்க்கு போங்க அமணி, எடுத்துகிட்டு வரேன்.
டீ டீ போட்டியே அதை எடுத்தா?
ரொம்ப முக்கியம். சப்பு சப்புன்னு கண்ணத்தை பழுக்க வச்சுட்டு டீ வேணுமா டீ?
போமா, கேட்குறாருல அப்பா. உனக்கு அக்கறை இருந்தா உங்க அப்பாவுக்கு போய் எடுத்து கொடு. நான் கொடுக்கணும்னு ஒன்றும் தேவையில்லை, என் பேரனை கொடு. சரி அவனை பிடி, அப்பாவுக்கு நானே எடுத்துட்டு வரேன். பா இருங்கப்பா, நான் எடுத்துட்டு வரேன். இந்தம்மா அவனை பிடி. பேசாம வாயை வச்சுட்டு இருந்திருக்கலாம்ல, எதுக்கு சும்மா பேசணும்? நல்லா அப்பா அடி போட்டாரா வாங்கினியா? வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தா தேவையாதெல்லாம். உனக்கு கொழுப்பு தாண்டி. ஏன் சந்தோஷமா இருக்கோ? ஆமா, நீ அடி வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏம்மா நீ வேற, சும்மா இரு அங்கிட்டு. கொண்டடி அவனை, அவருக்கு போய் டீ எடுத்து கொடு. நாளா ஒன்றும் எடுத்து கொடுக்க முடியாது. வாடி தங்க மயிலு.